இந்த வருஷம் பொங்கலுக்கு நம்ம தமிழ் சினிமாவில் Ayalaan, Captain Miller, Mission Chapter one, Merry Christmas நாலு படங்களை தியேட்டர்ஸில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தெலுங்கு சினிமாவிலிருந்து Hanuman மற்றும் குண்டூர் காரம்னு ரெண்டு பெரிய படங்களை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷம் பொங்கலுக்கு எந்த படங்கள் ஹிட் ஆயிருக்கு, எந்த படங்கள் ஃப்ளாப் ஆகியிருக்கு, இந்த படங்களோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பார்க்கலாம். guntur karam Mahesh பாபுவோட மூவி. த்ரிவிக்ரம் இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படம் இது வரைக்கும் ஒன் சிக்ஸ்டி க்ரோர் கிட்ட கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஆனால் இந்த படத்துக்கு பயங்கரமான நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ். ஃபைனலாக இந்த படம் ஃப்ளாப் ஆகும்னு சொல்கிறாங்க. மகேஷ் பாபுக்கு ஹண்ட்ரட் க்ரோரை கிராஸ் பண்ணுற சிக்ஸ்த்து மூவி தான் இந்த guntur karam. அடுத்து Hanuman. இந்த படத்தில் தேஜ சஜ்ஜா தான் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இந்த படம் தெலுங்கு சினிமா மற்றும் ஹிந்தி சினிமாவில் பிளாக் பஸ்டர் ஆகியிருக்கு. இப்போவே ஓவர்சீஸ்லேயும் நல்லாவே கலெக்ஷன் பண்ணிட்டு இருக்கு. Hanuman படம் தான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட பேன் இண்டியா பொங்கல் வின்னர். அடுத்து தமிழ் சினிமாவில் அருண் விஜயோட மிஷன் சாப்டர் ஒன். இந்த மிஷன் சாப்டர் ஒன் படத்துக்கு ஃபர்ஸ்ட் வீக்கில் மட்டுமே எண்பது தியேட்டர்ஸ் கிட்ட தான் கொடுத்துருக்காங்க பொங்கல் வீக்கெண்டில் தமிழ்நாடுல. ஆனால் ஒன் வீக் கழிச்சு இப்போ ஹண்ட்ரட் ஸ்க்ரீன்ஸு ஏற்றிருக்காங்க இந்த மிஷன் சாப்டர் ஒன் படத்துக்கு. இந்த படத்தை பார்த்த எல்லாருமே பயங்கரமான பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த படத்துடைய கலெக்ஷன் இன்னிலிருந்து அதிகமாகும் போல. Next merry christmas. இந்த படத்தில் ஹீரோவா நம்ம விஜய் சேதுபதி தான் நடிச்சிருக்காரு. Merry christmas ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் டேல மட்டுமே டூ க்ரோர் கிட்ட தான் கலெக்ஷன் பண்ணியிருந்தது. இந்த படத்தை பார்த்த எல்லாருமே ஆவரேஜான ரெஸ்பான்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்த merry christmas படம் ஒரு ஆவரேஜ் மூவி. அடுத்து captain miller, அருண் மதேஸ்வரன் டைரக்ஷன்ல தனுஷ் நடிச்சிருக்கிற படம் captain miller படம் ரிலீஸ் ஆகி ஒரு பக்கம் செட் ஆஃப் ஆடியன்ஸ் மிக்சடு ரெஸ்பான்ஸும் ஒரு பக்கம் செட் ஆஃப் ஆடியன்ஸ் நெகட்டிவான ரெஸ்பான்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஓகேவான மூவி தான். இந்த captain miller படம் பொங்கல் வீக்கெண்டில் மட்டுமே தமிழ்நாடுல டுவெண்ட்டி செவன் க்ரோர் கிட்ட கலெக்ஷன் கொடுத்துருக்கு. டே வைஸாக பார்த்தீங்கன்னா டே ஒன்ல six point two five crore, day டூவில் five point two five crore, day த்ரீல five point five crore, day ஃபோரில் five point seven five crore, day ஃபைவ்ல ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர். இந்த படம் ரிலீஸ் ஆன ஃபோர் டேஸ்லேயே ஃபிஃப்டி க்ரோரை கிராஸ் பண்ணியிருக்குன்னு அஃபிஷியலாக சொல்லியிருந்தாங்க. இந்த படம் ஃப்ளாப் ஆக சான்சஸ் இல்லை, ஆனால் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும் சான்சஸ் இல்லை, ஹிட் ஆக ரொம்பவே சான்சஸ் இருக்கு. அடுத்து Ayalaan, ரவிக்குமார் டைரக்ஷன்ல சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கிற படம். இந்த Ayalaan படம் ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் டே மற்றும் செகண்ட் டேல டீசெண்டான கலெக்ஷன் தான் பண்ணியிருந்தது. தமிழ்நாடுல இந்த படம் ரிலீஸ் ஆன ஃபைவ் டேஸ்ல டுவெண்ட்டி நைன் க்ரோர் கிட்ட கலெக்ஷன் கொடுத்துருக்கு.
டே ஒனில் three point five crore, day டூவில் four point seven five crore, day த்ரீல சிக்ஸ் க்ரோர், டே ஃபோரில் seven point seven five crore, day ஃபைவ்ல எயிட் பாயிண்ட் ஒன் க்ரோர். இந்த Ayalaan படம் ரிலீஸ் ஆன ஃபோர் டேஸில் ஃபிஃப்டி க்ரோரை கிராஸ் பண்ணியிருக்குன்னு அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. இந்த படத்தோடைய கலெக்ஷன் ரொம்பவே அதிகமாகியிருக்கு captain miller படத்தை விட. இந்த வருஷம் பொங்கலுக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வைஸாக Ayalaan தான் வின் ஆக போகுது. அதே மாதிரி கண்டென்ட் வைஸாக மிஷன் சாப்டர் ஒன் தான் வின் ஆக போகுது. அதே மாதிரி பேன் இண்டியா பொங்கல் வின்னர்னு பார்த்தா Hanuman படம் தான். இந்த பொங்கலுக்கு ரிலீஸ் ஆன படங்களில் உங்களோட ஃபேவரட் மூவியை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிவிட்டு சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.